எழுத்தறிவு பெற்றவனெல்லாம் அறிவுள்ளவனா? சரி, எழுத்தறிவு பெற்றவனெல்லாம் வேலை வாய்ப்பு கிட்டிவிட்டதா? இந்த நாட்டில் ஒரு பக்க அரசியல் புரிதல் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் கல்வி முழுமையில்லை என்பது, பள்ளி கல்வியோடு பல பேர் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்கள் என்பது, இன்னொன்று படித்தவர்களுக்கெல்லாம் வேலை இல்லை என்பது, இன்னொன்று படித்தவர்கள் பல பேர் பொறுப்பில்லாமல் இருக்கிறார்கள் என்பது. இந்த நாட்டில் இனிமேல் உங்களுக்கு வேலை செய்வதற்கு தவிர வேறு நேரமில்லை என்று மாற்றினால் ஒழிய இந்த உலகம் தன்னை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்று நினைக்கிறேன். உதாரணம் ஒன்று சொல்லுகிறேன். ஒரு 10 மணி நேரம், 8 மணி நேரம், 15 மணி நேரம் ஒரே இடத்தில் தமிழர்கள் நிற்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன பொருள் என்று நான் தமிழ் சமூகத்தை பார்த்து ரொம்ப நேர்மையோடு கேள்வி கேட்கிறேன். என்னை கொண்டு போய் 8 மணி நேரம் ஒரு இடத்தில் உட்காருங்கள் என்றால் நான் உட்காருவேனா? நீங்கள் உட்காருவீர்களா? இதோ இந்த தமிழ் பேராசிரியர் ஒரு இடத்தில் உட்காருவாரா? 8 மணி நேரம் எனக்கு பணி இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் என்பது இந்த அரசியல் புரிதலின்மைக்கு ஒரு அடிப்படையான காரணம். இவைகளையும் சேர்த்துத்தான் தமிழகத்தின் அரசியல் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது, பொருளாதார சீர்திருத்தம் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு வெறும் இலவசம் மட்டுமே தமிழர்களை மேம்படுத்திவிட முடியாது என்பதை எல்லா அறிவாளிகளும் சொல்கிறார்கள். இலவசம் என்பது யாருக்கு? முதியவர்களுக்கு, நோயுற்றவர்களுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு, இவர்களுக்கு மட்டும்தான் இலவசம் என்பது சரியாக இருக்கும். எல்லாருக்குமா இலவசம்? எனக்கு எதற்கு இலவசம்? கைகால்கள் நன்றாக இருப்பவனுக்கு எதற்கு இலவசம்? உழைக்க தெரிந்தவனுக்கு எதற்கு இலவசம் என்று கேட்கக்கூடிய கேள்வி தமிழர்களின் கேள்வியாக மாறுகிற போது அரசியல் புதிய வடிவெடுக்கும்.
அப்பனா இப்போ ஆண்ட கட்சிகள் யாருமே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போதுமான வேலை வாய்ப்புகள் அமைத்து தரலன்னு சொல்லி நீங்க கூற வரீங்களா?
இல்லை, அதாவது ஆண்ட கட்சிகள் அனைத்துமே வேலையின்மைக்கு தீர்வு காண முயல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. முயற்சி முற்றுப்பெறவில்லை என்பது உண்மையிலும் உண்மை.
அறிவியல் சார்ந்த தமிழ் வளர்ச்சிக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அறிவியல் சார்ந்த தமிழ் வளர்ச்சிக்கு முதலில் அறிவியல் சொற்கள் கண்டறியப்பட வேண்டும். தொழில்நுட்ப கல்வி அறிவியல் தமிழில் இருக்க வேண்டும். தொழில்நுட்ப கல்வியை தமிழுக்கு கொண்டு வாருங்கள். நல்ல சொற்களை கண்டறியுங்கள். முதலில் பாட நூல்கள் தமிழில் வெளிவரட்டும், அறிவியல் நூல்கள் தமிழில் பேசட்டும் தமிழன்.